வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கும் பிப்ரவரி 2025 மாத பலன்கள் எவ்வாறு இருக்கக்கூடும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் மீன ராசியினருக்கு பிப்ரவரி மாதம் 2025ற்கான பலன்கள்: உங்கள் செயல்களில் சுய கௌரவம் சார்ந்த எதிர்பார்ப்புகள், ஆடம்பர நாட்டம், விருப்பங்கள், கேளிக்கை விருந்து என குடும்பத்துடன் வாரிசுகளுடன் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். எல்லா செயல்களிலும் சுய கௌரவம் சார்ந்த விருப்பங்கள் இருக்கக்கூடும். விருந்து கேளிக்கைகள் அதிகம் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். இஷ்ட தெய்வ குலதெய்வ சந்நிதிகளுக்கு சென்று வருவதால் கிரக தோஷங்கள் விலகி நிம்மதி பிறக்கும். குலதெய்வ வழிபாடு குடும்பத்தில் கிரக தோஷங்களை விலக்கி அடுத்தடுத்த சுபகாரியங்கள் நடத்த ஏதுவாக இருக்கும் வண்ணம் பிரார்த்தனைகளையும் எண்ணங்கள் நிறைவேறும் வண்ணம் கடமையாற்றி குலதெய்வ வழிபாடு செய்து வருவீர்கள். குலதெய்வம் சென்று குலதெய்வத்திற்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை செலுத்தி மனமுருகி பிரார்த்தனை செய்வதால் அநேக நன்மைகள், கிரக தோஷங்கள் விலகி தங்கு தடையின்றி அனைத்து விஷயங்கள் சிறப்பாக நடைபெறும் என்பதை அனுபவத்தில் உணரக்கூடும். வாக்கில் நேர்மை, நிதானம், ஒழுக்கம் சிலர் கடைபிடித்து வருவதால் அதுவே சிலருக்கு இடைஞ்சலாகவும் பாதிப்பை ஏற்படுத்தும் வண்ணமும் இருக்கும். கடமைகளை நேர்மையுடன் கண்டிப்புடன் செயலாற்றுவதால் இது சிலருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். கணவன், மனைவி, நண்பர்கள், குழந்தைகள், வாரிசுகள் எல்லோரிடமும் அந்யோன்ய அன்பை பாராட்டி மகிழ்வீர்கள். அடிக்கடி சிறு பிரயாணங்கள் தொழில் நிமித்தமாகவும் வியாபார நிமித்தமாகவும் உல்லாசமாகவும் செய்து குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சி ஏற்படும் வண்ணம் செயல்படுவீர்கள். குழந்தைகளின் சுப நிகழ்ச்சிகளான திருமணம், நிச்சயதார்த்தம், குழந்தை பேறு, வாரிசு கிட்டி மகிழ்தல், குழந்தைகளின் கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு உள்நாடு கல்விகளை தேர்ந்தெடுத்து படிப்பதால் அவர்களுக்கு படிப்பு விஷயத்திலும் வேலை வாய்ப்பு விஷயங்களிலும் பெற்றோர்கள் செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். சிலர் வெளிநாடு வகை சுற்றுலா மேற்கொள்ள திட்டமிடுதல், திட்டமிட்டு செயல்படுத்துதல் போன்றவை இந்த ஆண்டு கிரக பெயர்ச்சிக்கு பின் ஒவ்வொன்றாக, அதாவது வைகாசிக்கு பிறகு ஜூன் 25ற்கு பிறகு ஒவ்வொன்றாக நடைமுறைக்கு வரக்கூடும். குடும்ப உறவுகள் ஒன்று கூடி மகிழும் காலமாகவும், இளையவர்கள் சிலருக்கு கடன் கொடுக்க நேரிடலாம். இளையவர்கள் உங்கள் உடன்பிறப்புகள் சிலர் கடன் கேட்டு உங்களை அணுகக்கூடும். இதனால் கடன் கொடுத்து மகிழ்வீர்கள். இளைய உடன்பிறப்புகள் உங்கள் கருத்தை சில நேரங்களில் உதாசீனம் செய்யக்கூடும். பொறுமை காக்கவும், அவர்களுக்கு கருத்துக்கள் புரியும் வண்ணம் எடுத்துரைக்கவும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது எச்சரிக்கையாகவும் இருக்கவும். தவறவிட வாய்ப்புள்ளது அல்லது திருடு போக வாய்ப்புள்ளது. வீடு, வாகனம், குழந்தைகள் கல்வி, பூர்வீக பரம்பரை சொத்துக்கள் வகையில் வைகாசி, அதாவது மே ஜூனுக்கு பிறகு 2025 வியாபார முன்னேற்றங்கள், பேச்சுவார்த்தைகள், பின் நல்ல லாபம் தரும் வகையில் உங்கள் வியாபார எண்ணங்கள் கைகூடும் வகையிலும் பலிதமாகும் படியும் இந்த ஆண்டு பிற்பகுதியில் ஒவ்வொன்றாக நடந்தேறுவதால் மகிழ்ச்சி உண்டாகும். ஜூன் ஜூலையில் நல்ல வியாபாரங்கள், வியாபார ஒப்பந்தங்கள், புதிய வகை லாபங்கள் சித்திக்கும். வெளிநாடு வாழ் உறவினர்கள் சுப விசேஷங்களுக்கு ஒன்று கூடி குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடுதல் அல்லது நீங்கள் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நிலைமை அல்லது அவர்கள் உள்நாட்டிற்கு வரும்படியான நிலைமை ஏற்படக்கூடும். ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத உணவுகளை தவிர்ப்பது நலம் சேர்க்கும். சுய கட்டுப்பாடு, நல்ல ஓய்வு, எளிய உடற்பயிற்சி, முழு உடல் பரிசோதனை, மருத்துவ ஆலோசனை, மருத்துவர்கள் கூறும் அறிவுரைகள் எல்லாம் சரிவர பின்பற்றி உங்கள் ஆரோக்கியத்தை பேணுங்கள். பின் முதுகு வலி, கழுத்து வலி, பல் தோல் நோய் சம்பந்தமான மூச்சு விடுதலில் சிரமம், இது மாதிரியான அறிகுறிகள் தென்பட்டால் உடனே மருத்துவரை அணுகி சிறந்த ஆலோசனை பெற்று அதை பின்பற்றுவோம். வியாபாரம், தொழில் ரீதியான பிரயாணங்கள், வேற்றிடம் சென்று தங்கி வருவதல், ஓய்வு ஒளிச்சல் இல்லாமல் உழைத்தல், அகால தூக்கம், தூக்கமின்மை, இவையெல்லாம் ஒவ்வொன்றாக நடைபெறும் விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். ஏப்ரல் 25ற்கு மேல் புதிய ஒப்பந்தங்கள், வியாபார விரிவாக்கம், கமிஷன் வகை லாபங்கள், மேலும் டிவி, மீடியா, கேளிக்கை விருந்துகள், பிரிண்டிங், தகவல் தொடர்பு, ஏஜென்சிஸ், இந்த மாதிரியான தொழில் சம்பந்தமான ஆடிட்டர்ஸ், ஆசிரியர், வழக்கறிஞர்கள் இவர்களுடைய தொழில் சிறக்கும் வண்ணம் இருக்கக்கூடும். ஆதாய லாபம் உண்டாகும். பிறர்க்கு ஜாமீன் உத்தரவாதம் அந்நியர்களுக்கு தெரியாதவர்களுக்கு தர வேண்டாம். எச்சரிக்கையுடன் நடப்பது அவசியம். ஆண்டு கிரகங்களான ராகு, கேது, சனி மற்றும் குரு கிரகம் இந்த ஆண்டு பெயர்ச்சியில் வருகிறது. எனவே நல்ல லாப வியாபார பணப்புழக்கங்கள் குரு பெயர்ச்சிக்கு பின், ராகு கேது சனி பெயர்ச்சிக்கு பின் உண்டாகக்கூடும்.
மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் மேலும் 5 வருட காலங்கள் நீடிக்கும். எனவே ஜாக்கிரதையாகவும் வயது முதிர்ந்தோர், உடல் நலம் குன்றியவர்கள் மருத்துவ ஆலோசனை பெற்று சிறந்த மருத்துவரை தேர்ந்தெடுத்து அவர் கூறும் அறிவுரைகளை ஏற்று நடப்பது உசிதமாக இருக்கும். புதிய வீடு, வாகனம், குழந்தைகள் கல்வி, வேலை எல்லாம் இந்த ஆண்டு கிரக பெயர்ச்சிக்கு பின் ஒவ்வொன்றாக நடக்கும், பலிதம் உண்டாகும். இந்த ஆண்டு 2025 மிக உன்னதமான ஆண்டாக மீனராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடும். எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள் செயல் வடிவம் பெறும். இதனால் குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சிக்குள்ளாவார்கள். பெண்கள் வகையில் நல்ல ஆலோசனை, மூத்த பெண்கள், அனுபவஸ்தர்கள் ஆலோசனை வழங்கி உங்களை வழிநடத்தக்கூடும். வாக்கில் குழப்பமான குதர்க்கமான பேச்சுக்கள், பிறரை சங்கடத்திற்குள்ளாகும் படியான கோப வார்த்தைகளை தவிர்ப்பது நலம். அவர்களுடைய கருத்துக்களையும் செவிசார்த்து அவர்கள் கூறும் கருத்துக்களின் உண்மைத்தன்மை அறிந்து செயல்படவும். எனவே பேச்சில் கவனம், அமைதியாக இருப்பது மிகவும் சிறந்தது. வேத மந்திர ஒலி வீட்டில் முழங்கட்டும். வேதங்கள், வேத பாராயணர்களை கொண்டு சுப நிகழ்ச்சிகள், சடங்குகள், வீட்டில் ஹோமங்கள், மந்திர ஒலிகள் ஒலிப்பதால் குடும்பம் சுபீட்சமடையும், நிம்மதி அடைவீர்கள். கிரக தோஷங்கள் விலகி நிம்மதி அடைய வீட்டில் பிராமணர்களை வைத்து வேத மந்திரங்கள் ஒலிக்க யாக ஹோமங்கள் செய்து பயன்பெறுங்கள். ஆடம்பர நவீன விலை உயர்ந்த வைர தங்க நகை ஆபரண சேர்க்கை, புதிய வகை பட்டு வெள்ளி ஆடை சேர்க்கை, ஆடை அணிகலன்கள் சேர்க்கை என உண்டாகும். இந்த ஆண்டு குழந்தைகளுக்கான வாரிசுகளுக்கான ஆண்டாக இருக்கும். எனவே தாங்களும் தாங்கள் வாரிசுகளும் மகிழ்ச்சியுறும் வண்ணம் செயல்பாடுகளில் வெற்றியை சந்திப்பீர்கள். வேலையில் நேரடி தொடர்பு, தலையீடு இல்லாமல் பிறரிடம் கடமைகளை செய்ய வேண்டிய செயல்களை ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இருங்கள். தானாகவே அது நடந்தேறும். பூமி, வீடு, இருசக்கர வாகன லாபம், இருசக்கர இயந்திர வகை ஏஜென்சிஸ் வியாபாரம் தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல லாபங்கள் ஏற்படும். இயந்திர வகை கேஸ், பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருள் ஏஜென்சிஸ், கட்டுமான தொழிலில் வீடு கட்டுமானத்திற்கு தேவையான உதிரி பாகங்கள், பொருட்கள், மணல், ஜல்லி, சிமெண்ட் போன்ற இயந்திர வகை வாடகை விடுதல், அதற்கான பொருட்கள் ஏஜென்சிஸ் எடுத்து தொழிலாக நடத்துபவர்கள், ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள், நிலம், பூமி குத்தகை, மீன் பண்ணை போன்றவற்றை குத்தகை எடுத்து நடத்துபவர்களுக்கு இந்த ஆண்டு பிற்பகுதியில் லாபங்கள் அதிகம் ஈட்டும் படி உங்களுடைய வியாபாரம் செழிக்கும், தொழில் மேன்மை அடையும். எனவே வரும் லாபங்களை வருங்கால சந்ததிகளுக்காகவும் தங்களுடைய பாதுகாப்பிற்காகவும் புதிய வகை முதலீடுகளை பெருக்கி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.